அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய கொடூர சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. புதுச்சேரியில் ஒம்பது வயசு சிறுமியான ஆர்த்தியை வந்து கொலை பண்ணி கையெல்லாம் கட்டி சாக்கடையில் வந்து போட்டிருக்க இந்த சம்பவம் புதுச்சேரி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நம்மளும் வந்து ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் சொல்லி போட்டே இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு பெண்ணுக்கு நடக்கும்போது, ஆனால் அது வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வெளிநாட்டு பெண்ணை வந்து ஏழு பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்க. இந்த சம்பவத்துலையும் கூட அந்த ஆர்த்தி ஒம்பது வயசு ஆர்த்தியை கூட பார்த்தீங்கன்னா கற்பழிச்சு தான் அவங்க வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேட்டு வந்து விசாரணைக்கு இப்போ தெரியும் போல இருக்குது. அதாவது புதுச்சேரியில் வந்து முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த நாராயணன் அவரோட மகள் வந்து வெறும் ஒம்பது வயசு அஞ்சாவது தான் படிக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. பார்த்தா வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா ஆளை காணா, குழந்தை வந்து எப்பயுமே வந்துருமே ஆளை காணான்னு பார்க்கும்போது ஆள் வந்து வரவே இல்லை. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாலு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தேடிருக்காங்க, கிடைக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு சாக்கடையில் ஒரு சாக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடான்னு பார்க்கும்போது இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கையால் கட்ட நிலமையில வந்து கடந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள் எங்கே நடக்குதுன்னு பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடக்குது. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த போ எல்லாமே வந்து வாலிபர்கள், கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பதினாறு எல்லாமே அந்த இதுதான். அந்த பசங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய வந்து கடத்திட்டு போய் ஆசை வார்த்தை கூ கூட்டி இந்த மாதிரி விளாட அது மாதிரி சொல்லி அந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போய் கழுத்தை வந்து நெரிச்சு கொன்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு தகவல்லாம் வருது. இதை கேட்டு நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ச ஒரு குழந்தை வீதியில் வந்து நடக்க முடியலை, ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி தான் வந்து தமிழ்நாடு இந்தியா பூரா வந்து இருக்குது. நம்மளும் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் சொல்லி கத்திட்டு இருக்கோம். இன்னும் அந்த குழந்தை குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லியே தெரியல. ஆனால் ஆறு பேர் ஆறு பசங்க சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து இன்னொரு பக்கம் வந்து இல்லை கருணாகரன் கோவிந்தன் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி நிறைய எது ஏதோ மர்மங்கள் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை இழந்த அந்த பெற்றோர்கள் பாருங்கள், அப்படியே நான் இன்னமும் அவங்க வந்து அங்கே உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா அந்த போதைப் பொருள் தாங்க. பாண்டிச்சேரி முழுக்க முழுக்க போதைப் பொருள்களால் வந்து போதைப் பொருள் தான் பாண்டிச்சேரினாலே போதை போதை மினி கோவா மாதிரி ஆகிப்போச்சு. அந்த இதில் கூட முன்னாடி கூட சொன்னாங்க, இந்த மாதிரி குழந்தைங்களை கரு அந்த மாதிரி கடத்துகிற கும்பல்லாம் வர போகிறாங்க வர்றாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க எல்லாம் வர தேவையில்ல, கூட இருக்கவனே அந்த பகுதியை சேர்ந்தவனே தான் இந்த கொடூர சம்பவத்தை வந்து நடத்தியிருக்கான் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே பத பதைக்குது. எப்போ தான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிகாலம் பிறக்குமா அப்படின்னு சொல்லி தெரில. இந்த சட்டம் வந்து கடுமையாக்கப்படணும். அந்த யார் இந்த மாதிரி சம்பவம் பண்ணாங்க அப்படின்னா போக்சோலையெல்லாம் போடக்கூடாது. அது அவங்க அந்த மக்களை தாங்க என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் இந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்குமா, இல்லை யாருன்னு சொல்லி திருப்பி இந்த பொள்ளாச்சி விஷயம் அந்த மாதிரி விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி தெரில. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.